எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பங்குனி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்களோட ராசிநாதன் புதன் வக்கரம் பெற்றும் நீச்சம் பெற்றும் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. அவரோட உச்சம் பெற்ற சுக்கிரனும் இணையிறதுனால நீச்சபங்க ராஜயோகமும் புத சுக்கிர யோகமும் ஏற்பட இருக்கிறது. அது என்ன ராசிக்காரர்கள் அப்படின்னா மிதுன ராசி அன்பர்கள் தான். எனவே பொருளாதார நிலை சிறப்பாகவே இருக்கும். தொழிலில் நல்ல லாபங்கள் ஏற்படும். சென்ற மாதத்தில் நடைபெறாத காரியங்கள் இந்த மாதத்தில் தானாகவே நடைபெறும். உங்களோட ராசியிலேயே செவ்வாயும் பலம் பெற்று விளங்குறதுனால தைரியத்தோடு செயல்பட்டு சாதனை நிகழ்த்தக்கூடிய மாதமாக இந்த பங்குனி மாதமானது அமையப்போகிறது. இந்த பங்குனி மாதத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அதை பற்றி பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே மிக மிக கவனம் தேவை. கை வலி, கால் வலி, மூட்டு வலி என்று ஏதாவது ஒரு தொல்லை வந்து கொண்டே இருந்திருக்கும். விரயங்கள் அதிகரிக்கும். வீடு மாற்றம், இடமாற்றம் வந்து சேரும். பிறரிடம் ஒப்படைத்த பொறுப்புகள் நடைபெறாமல் போகலாம். மீனத்தில் உள்ள புதன் பங்குனி 4ஆம் தேதி வக்கர இயக்கத்தில் கும்பராசிக்கு வராரு. உங்களோட ராசிக்கு அதிபதியான புதன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரம் நல்ல வாய்ப்புகள் பல இல்லம் தேடி வரப்போகுதுன்னு சொல்லலாங்க. தந்தை வழி உறவில் இருந்த விரிசலும் அகலும். தாய் வழி ஆதரவும் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய காலமாக இந்த காலமானது அமைஞ்சிருக்கு. முட்டலும் மோதலும் இருந்த அண்ணன் தம்பிகளோட உறவு இப்பொழுது ஒற்றுமையாக இருக்கும். அதோடு பாக பிரிவினைக்கும் ஏற்பாடு செய்வாங்க. முன்னோர் சொத்துக்களில் முறையான பங்கீடும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதமானது அமைஞ்சிருக்கு. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பொறுப்புகள் உங்களை தேடிவிடும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்குமே அதிகாரம் மிகுந்த பதவிக்கும் உயர்த்தப்படும்னு சொல்லப்படுது. மீனத்தில் உள்ள சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமே வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. உங்களோட ராசிக்கு 5, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் வக்கரம் பெறும் இந்த நேரத்தில் நன்மையும் தீமையும் கலந்தே நடைபெறுங்க. பிள்ளைகளால் பிரச்சனைகள் வரலாம். இடமாற்றம் இனிமை தரும் விதம் அமையாது. கல்யாண காரியங்கள் கை நழுவ செல்லலாம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே பற்றாக்குறை அதிகரிக்கும். வரவு ஒரு மடங்கு வந்தால் செலவு இரு மடங்காக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதமானது அமைஞ்சிருக்கு.
உங்களோட ராசிக்கு 6, 11க்கு அதிபதியானவர் செவ்வாய். பங்குனி 24ஆம் தேதி கடக ராசிக்கு செல்லும் அவர் அங்கு நீச்சம் பெறாரு. எனவே கடன் சுமை குறையும், கவலைகளும் தீரும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த ஊதிய உயர்வுடன் கூடிய இடமாற்றமும் கிடைக்கும். வெளிநாட்டில் இருந்து வரும் அழைப்புகளை ஏற்றுக்கொள்ளலாமா என்று சிந்திச்சிருப்பீங்க. போட்டி கடை வைத்தவங்க விலகுவாங்க. புதிய கிளை தொழில்கள் தொடங்கும் முயற்சி கைகூடி வரும் மாதமாக இந்த மாதமானது அமைஞ்சிருக்கு. இதுவரை வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சி வெற்றி பெறும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதில் தாமதம் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்களுக்கு பங்குதாரர்களால் பிரச்சனைகள் இருக்கும். சற்று சமாளிக்க வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகும். உத்தியோகத்தை பொறுத்தவரைக்குமே விருதுகள் வாங்கும் சூழல் உண்டு. கலைஞர்களுக்கு விருதுகள் கூட கிடைக்கலாம். மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்குமே கல்வியில் அக்கறை கூடும். பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமை பலப்படும். வேலைக்காக எடுத்த முயற்சிகள் அனைத்துமே வெற்றி கிடைக்கும். மிதுன ராசி மிருக சீரிடம் 3 4ஆம் பாதம். அறிவின் துணை கொண்டு வாழ்க்கையை நடத்தி வரும் உங்களுக்கு பிறக்கும் பங்குனி மாதமானது நிதானமான மாதமாக அமைய போகுது. ஏப்ரல் 7 வரை செவ்வாய் ராசிக்குள்ளும் அதன் பிறகு 2ஆம் இடத்திலும் சஞ்சரிக்கிறதுனால செயல்கள் அனைத்திலுமே கவனமாக இருக்க வேணும். சில வேளைகளில் சங்கடங்களை சந்திக்க வேண்டி இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் உடல்நிலையும் பாதிக்கலாம். புதன் வக்கரமாக இருக்கிறதுனால எதுலேயுமே நிதானமாக செயல்படுவது ரொம்ப நல்லது. கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்க வேணும். புதிய ஒப்பந்தங்களில் எச்சரிக்கையோடு செயல்படுவது நல்லது. இடம் விற்பது வாங்குவது போன்ற விவகாரங்களில் கூடுதல் விழிப்புணர்வு வேணும். ஒரு சிலருக்கு தேவையற்ற பிரச்சனைகளும் தேடி வரும். சனியும் சூரியனும் உங்களை உயர்த்துவாங்க. அரசு வழி முயற்சிகள் அனைத்துமே வெற்றி கிடைக்கும். எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்குமே ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவிற்கு வரக்கூடிய மாதமாக அமையுது. எதிர்பார்த்த மாற்றம் உயர்வும் உண்டாகும். எல்லாவற்றிலுமே சமாளிக்கக்கூடிய நிலையினை 6, 8ஆம் இடங்களுக்கு கிடைத்து இருக்கக்கூடிய குரு பகவானோட பார்வை உங்களுக்கு வழங்கும். வழக்குகளில் இருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு எதிராக செயல்படுபவர்களோட நிலை மாறும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடக்கும். சூழ்நிலைகளும் சாதகமாக உங்களுக்கு அமையும். வெளிநாட்டு முயற்சிகள் அனைத்துமே வெற்றி கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்குமே தேர்விலும் போட்டித் தேர்வுகளும் கூடுதலாக கவனம் செலுத்துறது ரொம்ப முக்கியம். ஆசிரியர்களோட ஆலோசனையை ஏற்பது நல்லது. குடும்பத்தில் சின்ன சின்ன சங்கடம் வந்து செல்லும். தம்பதிகளை பொறுத்த வரைக்குமே ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது இந்த காலத்தில் மிக மிக முக்கியம்னு சொல்லப்படுது. வேலை தேடி வரவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல் அனைத்துமே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்குமே புதிய பொறுப்பு பதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரம்.
எந்த எல்லைக்குமே செல்லக்கூடிய உங்களுக்கு பிறக்கும் பங்குனி மாதம் கவனமாக செயல்பட வேண்டிய மாதமாக இருக்குது. ஜீவனஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், ராகு சஞ்சரிக்கிறதுனால வியாபாரம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். நீங்கள் நினைத்த வேலை நடக்கும். முயற்சிக்கேற்ற லாபமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதமானது அமைஞ்சிருக்கு. சூரியனால் தொழிலில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே முடிவிற்கு வரும். புதிய வேலைக்கு முயற்சிகளுக்கு கனவும் நனவாகும். வழக்கு சாதகமாகும். தொழில் முன்னேற்றமும் அடையும். ராகு பகவான் வருவாயை அதிகரிப்பார். உங்களோட செல்வாக்கு அனைத்துமே உயரும். பணியாளர்கள் ஒத்துழைப்பாங்க. தம்பதிகளுக்குள்ள நெருக்கமும் அதிகரிக்கும். உங்களோட வார்த்தைகளில் கோபத்தை வெளிப்படுத்த வேணாம். இடம் அறிந்து யோசித்து செயல்படுவது நல்லது. எதுலையுமே அவசர கதி என்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு எதிர்மறையான ஒரு கோபத்தை வெளிப்படுத்தும்னு சொல்லப்படுது. நிதானமாகவும் செயல்படுவது, பணியில் கவனமாக இருப்பதும் நல்லது. புதிய முயற்சிகளில் நன்மை ஏற்படுத்தும். ஒரு சில பேர்த்துக்கு பார்த்தீங்களா தொழில் ரீதியாக அலைச்சலும் அதிகரிக்கும். வெளியூர் செல்ல வேண்டிய நிலையும் ஏற்படும். எல்லாவற்றையுமே சமாளிக்கக்கூடிய சக்தியும் உங்களுக்கு ஏற்படும். மாணவர்களை பொறுத்த வரைக்குமே படிப்பில் கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக இருக்குது. அலட்சியத்திற்கு இடமே கொடுக்காம மாணவர்கள் போட்டித் தேர்வுகளை எதிர்கொள்வதும் நல்ல பலன்களை கொடுக்கும்னு சொல்லப்படுது. பரிகாரமாக விஷ்ணு துர்க்கையை வழிபட முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகும். புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதம். நினைத்ததை சாதித்து வரும் உங்களுக்கு பிறக்கும் பங்குனி மாதமானது ஒரு முன்னேற்றமான மாதமாக அமைகிறது. குரு பகவான் விரயஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வைகள் 4, 6, 8ஆம் இடங்களுக்கு உண்டாகிறதுனால திட்டமிட்டு செயல்படுவதும் வேலைகளில் லாபம் உண்டாகும். உழைப்பு அதிகரித்தாலும் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். உடல்நிலையில் இருந்து வந்த பாதிப்பு விலக ஆரம்பிக்கும். எதிர்ப்பு பிரச்சனை என்றிருந்த நிலை அனைத்துமே நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் உங்களுக்கு கிடைக்கும். அரசியல்வாதிகள் நிலையும் உயரும். மறைந்திருந்த செல்வாக்கு அனைத்துமே வெளிப்படக்கூடிய மாதமாக இந்த மாதமானது அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வியாபாரமும் லாபம் அடையும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதியும் கிடைக்கும். தள்ளிப்போன வழக்கு முடிவிற்கு வரும். தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். வேலைக்காக முயற்சி செய்து வரவங்களுக்கு எதிர்பார்த்த தகவலும் வரும். சனி பகவானால் எடுத்த வேலைகள் முடிவிற்கு வரும். சுக்கிரன் வக்கரமாகி இருக்கிறதுனால தம்பதிக்குள்ள அனுசரித்து செல்வது அவசியம். புதிய முயற்சிகளிலும் கூடுதல் கவனம் தேவை. மாணவர்கள் மாற்று சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காம இருக்க வேணும். சிறு வியாபாரிகள் புதிய முதலீடுகள் செய்வதற்கு முன் நன்றாக யோசித்து அதுக்கப்புறம் செயல்படுறது ரொம்ப நல்லது. ஷேர் மார்க்கெட்டில் உங்களோட எதிர்பார்ப்பு தள்ளி போகும்.
பரிகாரமாக வைத்தியநாத சுவாமியை வழிபட வளம் அதிகரிப்பதாக சொல்லப்படுது. மிதுன ராசி அன்பர்களுக்கு பங்குனி மாதத்தில் சுபமான பலன்கள் கிடைக்கும். வேலை மற்றும் வியாபாரம் தொடர்பாக அதிக லாபத்தை ஈர்க்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. உங்களோட தந்தையுடன் உறவு மோசமடைய வாய்ப்பு இருக்குது. அதனால் பேச்சுவார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. தந்தையை அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. பணியிடத்தில் சில தடைகளை எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்குது. அதனால் புத்திசாலித்தனமாக செயல்படுவது ரொம்ப நல்லது. இந்த வீடியோவில் நம்ம மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். All views, thank you.